அது ராத்திரி நேரம். தூக்கம் வரலன்னு ஸ்வேதா குருவி வீட்டுக்கு வெளிய வந்து பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்பா, உள்ளதான் சூடா இருக்குன்னு பார்த்தா வெளிய கூட அப்படிதான் இருக்கு. நடு ராத்திரி, அடர்த்தியான காடு. ஆனா இப்ப கூட இவ்ளோ சூடு எடுக்குதுன்னு சொன்னா இன்னும் பகல்ல எப்படி இருக்கும்? என்ன இந்த வெயில் காலம்! உஃப், எதுக்கு தான் இப்படி வெயில் அடிக்குதுன்னு அதுக்கும் தெரியாது. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்கிற எனக்கு கூட தெரியாது. அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது முராரி காக்கா தலைக்கு குளிச்சுட்டு வெளியே வந்துச்சு. என்ன ஸ்வேதா குருவி, உள்ள சூடுக்கு உனக்கு தூக்கம் வரலையா? இல்லனா இந்த நேரத்துல கூட என்ன பார்க்காம உன்னால இருக்க முடியாம மனசு கேட்கலையா? இந்த நேரத்துல நீ என்னடா முராரி காக்கா இந்த நேரத்துல தலைக்கு குளிச்சுட்டு வந்திருக்க, என்ன விஷயம்? என்னன்னா என்ன செய்யறது ஸ்வேதா குருவி, அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல, வெளிய கூட இருக்க முடியல, அதனால குளிச்சுட்டு வந்தேன். அதுக்காக அவ்வளோ தூரத்துல இருக்கிற கிணத்துக்கு போய் குளிச்சுட்டு வந்திருக்கியா? நான் இப்படி குளிச்சுட்டு வந்தத நீ பார்த்தது இதான் ஃபர்ஸ்ட் டைம் டார்லிங். இப்படி நான் போய் குளிச்சுட்டு வர்றது மூணாவது தடவை டார்லிங். அப்படி சொன்ன உடனே ஸ்வேதா குருவி கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு, என்னடா நீ சொல்றது, இது மூணாவது தடவையா? ஆமாண்டி, இது மூணாவது தடவை. ஃபேனு காத்துல உக்காந்து இருந்தாலும் சூடு காத்து தான் வருது. போய் படுத்தா மறுபடியும் முழுப்பு தட்டுது. அதனால தான் நானு குளத்துக்கு போய் குளிச்சுட்டு வந்தேன். இந்த வாட்டி சம்மர் இப்படிதான் போகுது, இதுக்கப்புறம் கூட இப்படிதான் போகும். இது கூட நல்லாதான் இருக்கு. சரி, நீ போய் தூங்கு, நான் போய் குளிச்சுட்டு வரேன். நான் கூட உன்னோட வரேன். எப்படியும் நான் போய் தூங்குனா எனக்கு தூக்கம் வராது. இப்ப போய் படுத்தாலும் மறுபடியும் எந்திருக்கணும். சரி வா, நான் கூட உன் கூட குளிக்க வரேன். சரி வா. இப்படி ஸ்வேதா குருவி முராரி காக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது பல்லவி புறா தூக்கத்துல வெளியே வந்துச்சு. ஓஹோ, அமர பிரேமிங்க பகல்ல தான் அப்படின்னா இப்போ நைட்டு கூட உங்களால பிரிஞ்சு இருக்க முடியலையா? அப்படி சொன்ன உடனே முராரி காக்காவுக்கு கோவம் வந்துச்சு. ஏய், அமர பிரேமிங்க இல்லடி, அப்போ சமர பிரேமிங்க. அப்படி சொன்ன உடனே முராரி காக்கா தடுமாறிக்கிட்டு, ஐயையோ, ஏண்டி நீ தெரிஞ்சு சொல்றியா தெரியாம சொல்றியான்னு எனக்கு தெரியல. அமரோனா சாகுறது, சமரோனா போராடுறது அப்படின்னு சொல்லிச்சு. அத கேட்ட பல்லவி புறா, ஏதோ ஒண்ணு, நீங்க இப்படி வெளிய வந்து பேசிக்கிட்டு இருந்தா உள்ள தூங்குற நாங்க தூங்கணுமா இல்ல வேண்டாமா? நீ சொல்றா. மனசாட்சிய தொட்டு சொல்லுடி, இப்படி சூடு அடிக்கிற வீட்டுக்குள்ள உனக்கு மட்டும் நல்லபடியா தூக்கம் வருதா சொல்லு? அப்படி கேட்ட உடனே பல்லவி புறா எதுவுமே பேசாம தலை குனிஞ்சிச்சு. ஸ்வேதா குருவி, இவகிட்ட பேசிக்கிட்டு இங்கே இருந்தா காலையில ஆயிடும். நாம்போ குளத்துக்கிட்ட போய் குளிச்சுட்டு வரலாம் வா. வாடா முராரி. அப்படி சொன்ன உடனே பல்லவி புறா தலை தூக்கி, இந்த நேரத்துல குளத்துக்கு போய் குளிச்சுட்டு வந்தா எப்படி? அப்படி சொன்ன உடனே மங்கா கொக்கு மாலினி கிளி தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தாங்க. ஸ்வேதா குருவி முராரி காக்கா பல்லவி புறா ஒன்னா இருக்கிறத பார்த்தாங்க. மங்கா கொக்கு மாலினி குருவி தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்து ஸ்வேதா குருவி நிக்கிற இடத்துல வந்து அவங்களும் நின்னாங்க. முராரி காக்கா இத பார்த்து தனக்குள்ள தானே, கொஞ்ச நேரம் ஸ்வேதா குருவி கூட தனியா இருக்கலான்னு பார்த்தா பல்லவி புறா நடுவுல வந்துச்சு. இப்போ மங்கா கொக்கு மாலினி குருவி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இப்ப நான் ஸ்வேதா குருவி கிட்ட தனியா பேசின மாதிரிதான். அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸ்வேதா குருவி இப்படி சொல்லுச்சு, டேய் முராரி காக்கா, இப்போ குளத்துக்கிட்ட போலாமா? குளத்துக்கிட்டியா? எதுக்கு? இங்கிருந்து பறந்து போய் அங்க ஒன்னா கற்பூரம் ஆக போறாங்களா? கொஞ்சம் வாய மூடுறீங்களா? பல்லவி புறா வந்து அமரா சமரான்னு சொல்லிச்சு, நீங்க வந்து கற்பூரம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கோம்னு தெரியுமா? தெரியாது ஸ்வேதா. நாங்க எதுக்கு குளத்துக்கு போறோம்னாச்சு தெரியுமா? அது கூட தெரியாது ஸ்வேதா குருவி. எதுவுமே தெரியலனாலும் இப்படி பேச தெரியுமா? டேய் முராரி காக்கா, என்னடா பாக்குற, விஷயத்த சொல்லுடா. இங்க அடிக்கிற சூட்டை தாங்க முடியாம குளத்துக்கு போய் குளிச்சுட்டு வரலான்னு ஸ்வேதா குருவி சொன்னா. நான் கூட குளத்துல குளிக்கிறத பத்தி சொன்னேன், போலான்னு சொன்னா. நாங்க போலான்னு கிளம்புனப்போ பல்லவி புறா வந்துச்சு. அப்போ நீங்களும் வந்தீங்க. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து குளத்துக்கு போலாம் வாங்க. இப்படி இன்னொரு பறவை பேசுறதுக்கு முன்னாடியே முராரி காக்கா அங்கிருந்து கிளம்பிடுச்சு. இப்படி எல்லா பறவைங்களும் சேர்ந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற குளத்துக்கு வந்தாங்க. அந்த இடம் ரொம்ப அமைதியா சில்லுன்னு இருந்துச்சு. ஸ்வேதா குருவியோடு சேர்ந்து வந்த பறவைங்களுக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிச்சு போச்சு. என்னடா முராரி காக்கா, நம்ம குளத்துக்கு வந்த உடனே கிளைமேட் இப்படி மாறி போச்சு? ஆமாண்டா முராரி காக்கா, இங்க எவ்வளவு சில்லுன்னு இருக்கு. நம்ம வீடு கூட இதே மாதிரி இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ராத்திரி நேரத்துல யாரு கூட இங்கே வரமாட்டாங்க.
இந்த வெயில் காலத்துல நம்ம வீட்ல தூங்கணும்னா ரெண்டு வழிதான் இருக்கு. அப்படி சொன்ன உடனே பறவைங்க எல்லாம் ஆவலா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒண்ணு, இந்த குளத்தை தூக்கிட்டு போய் நம்ம வீட்டுக்கிட்டயே வச்சுக்கணும். அப்படி சொன்ன உடனே கோவமா பார்த்து, ஆனாலும் முராரி காக்கா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்படி இல்லைன்னா நம்மளோட வீட்டை தூக்கிட்டு வந்து இங்க வச்சுக்கணும். எப்படி இருக்கு என்னோட ஐடியா? உன்ன மாதிரி கருப்பா இருக்கு. அப்படி சொன்ன உடனே ஸ்வேதா குருவிக்கு கோவம் வந்துச்சு. ஏண்டி பல்லவி, எதுக்காக அவரோட கலர் பத்தி கமெண்ட் பண்ற? அவருக்கு தெரிஞ்ச ஐடியா அவரு சொன்னாரு, புடிச்சா கேட்டுக்கோ, புடிக்கலன்னா போ. இப்படி கருப்பு பத்தி எதுக்காக பேசுற? அப்படி கேட்ட உடனே எல்லா பறவைங்களும் ஸ்வேதா குருவிய பார்த்தாங்க. முராரி காக்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாச்சு. எல்லா பறவைங்களும் குளத்துல குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மறுநாள் கூட அடிக்கிற வெயில தாங்க முடியாம எல்லா பறவைங்களும் அந்த குளத்துக்கிட்டயே வந்தாங்க. இந்த வெயில் காலத்துல நம்மள பாதுகாக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்ல. அப்படி சொன்னா எப்படி ஸ்வேதா குருவி? யோசிக்கணும். நான் யோசிச்சதுனாலதான் இந்த குளத்துல வந்து குளிக்கிற ஐடியாவே வந்துச்சு. நாம யோசிச்சா ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்ன அது சொல்லு? இளநீரு ரொம்ப சில்லுன்னு தானே இருக்கும், அதுலயே நம்ம வீடு கட்டலாம். அப்ப நம்மளுக்கு வெயிலே படாம இருக்கும். இப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களுக்கும் அந்த யோசனை புடிச்சு போச்சு. ஆனா ஸ்வேதா குருவிக்கு பிடிக்கல. வெயிலுக்கு தேங்காவே கீழே விழுந்துரும், அப்ப நம்ம உயிரு? அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் ரொம்ப கவலையோட ஸ்வேதா குருவி சொன்னதை ஒத்துக்கிட்டாங்க. தேங்காய்னா ஆவாது, ஆனா இளநீர்ல வீடு கட்டிக்கிட்டா நல்லா இருக்கும், எந்த வெயில் கூட படாது. அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு ஸ்வேதா குருவி சொன்னது புடிச்சிச்சு, உண்மைன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்படி எல்லா பறவைங்களும் இளநீரை தேடிக்கிட்டே இருக்கும்போது சின்ன சின்ன இளநீர் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. நம்மளுக்கு இவ்ளோ சின்ன சின்ன இளநீர்ல வீட்டை கட்ட முடியாது, பெரிய இளநீ தான் வேணும். இப்படி எல்லா பறவைங்களும் பெரிய இளநீரை தேடிக்கிட்டு போனாங்க. காட்டு முழுக்க தேடிட்டு போகும்போது ஒரு இடத்துல பெரிய பெரிய இளநீய பார்த்தாங்க. சந்தோஷமா அந்த இளநீ காய்கிட்ட வந்து பார்த்தாங்க. இப்படி எல்லா பறவைங்களும் இளநீர் வீட்டை கட்டிக்கிட்டாங்க. எல்லா பறவைங்களும் ஸ்வேதா குருவிக்கு நல்ல ஐடியா சொன்னதுனால வாழ்த்து சொன்னாங்க. ஒரு நாள் பட்ட பகல்ல எல்லா பறவைங்களும் சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்ட்டிய என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்தாங்க.
ஒரு ஊர்ல சாரதா அப்படிங்கிற ஒரு ஏழை குருவி இருந்துச்சு. சாரதா குருவிக்கு வாசுக்குருவி அப்படிங்கிற ஒரு புள்ளையும் இருந்தான். புருஷனான சீனு குருவி செத்ததுக்கு அப்புறமா புள்ளையையும் அவங்களுக்குன்னு இருக்கிற கொஞ்சம் வயலையும் பாத்துக்கிட்டு இருந்துச்சு சாரதா குருவி. ஒரு நாள் புள்ளையான வாசுக்குருவிய கூப்பிட்டுக்கிட்டு வயல்ல இருந்து சாரதா வீட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. அம்மா, நாளைக்கு என் கூட சேர்ந்து நீயும் ஸ்கூலுக்கு வர வேண்டி இருக்குமா? ஸ்வப்னா டீச்சர் உன்னை கூடவே கூட்டிட்டு வர சொன்னாங்க. ஏன் ஸ்கூல்ல யாரையாவது அடிச்சியா நீ? இல்லம்மா, என்கிட்ட எழுதுறதுக்கு ஸ்லேட் இல்லல்ல, அதான் ஏன் ஸ்லேட் இல்லைன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் டீச்சர் கிட்ட எங்க அம்மா எனக்கு ஸ்லேட் வாங்கி தரல அப்படின்னு சொன்னேன். ஓஹோ, அதுக்கு தான் நாளைக்கு உங்க டீச்சர் என்ன ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்களா? சரி சரி, வரேன், வந்து டீச்சர் கிட்ட பேசுறேன். சரிம்மா. அப்படி அம்மாவும் பிள்ளையும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. அப்படி அவங்க கொஞ்ச தூரம் போகும்போது காட்டுல ஒரு இடத்துல ஒரு மாமரம் தெரிஞ்சுது. மாம்பழத்தோட வாசம் ரொம்ப நல்லா வந்துகிட்டு இருந்துச்சு. வாசுக்குருவிக்கு உடனே அந்த மாம்பழத்தை சாப்பிடணும் போல தோணுச்சு. அம்மா அம்மா, எனக்கு அந்த மாம்பழம் வேணுமா, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுது, வாசமும் நல்லா வருதுமா அப்படின்னு சொல்லி வாசுக்குருவி அந்த மாமரத்தை காட்டுச்சு. அப்ப அம்மாவான சாரதா குருவி அந்த மாமரத்தை கவனிச்சுது. அந்த மரம் கோவக்கார சிவையா கழுகுடையது. அத பார்த்து சாரதாவுக்கு பயம் வந்துருச்சு. ஐயையோ, இந்த மாமரமா? வேணாப்பா, இந்த மாமரத்துக்கு சொந்தக்கார யாருன்னு தெரியும்ல, அது அந்த கழுகு. என்னது, அந்த கோவக்கார கழுகு சிவையாவோட மரமா இது? ஆனாலும் பரவாயில்லம்மா, எனக்கு அந்த மாம்பழம் வேணும். அம்மா ப்ளீஸ்மா, ஒரு மாம்பழமாவது பறிச்சு கொடுமா. இங்க பாரு வாசு, என்ன பண்ணாலும் அந்த கழுகு கிட்ட இருந்து ஒரு மாம்பழத்தை வாங்க முடியாது. என் பேச்ச கேளு, நாம சந்தைக்கு போலாம், அங்க உனக்கு நான் வாங்கி தரேன். ஆனா இப்பதான் அந்த மரத்து பக்கத்துல அந்த கழுகு காணுமேமா. நான் சொல்றத கேளுமா, எனக்கு இப்ப அந்த மாம்பழம் வேணும். நீ பறிச்சு கொடுக்கற வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன். உனக்கு அந்த கழுகு பத்தி முழுசா தெரியாதுமா, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா நிச்சயமா இங்க எங்கேயாவது தான் இருக்கும். நாம போய் பறிக்க போனோம்னா உடனே வந்துடும். ஏமா, அந்த கழுகு இது வரைக்கும் ஏதாவது பறவைய கொன்னு இருக்கா? கொன்னு இருக்கான்னு கேக்குறியப்பா, சாதாரணமா கொல்லாது, ரொம்ப கொடூரமா பயங்கரமா கொல்லும். இப்படி ஒரு நாள் அப்படின்னு அன்னைக்கு நடந்த சம்பவத்தை சொல்லுச்சு சாரதா. அன்னைக்கு பல்லவி அப்படிங்கிற புறா ரொம்ப சந்தோஷமா அந்த மாமரத்துக்கிட்ட வந்துச்சு. மாம்பழங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. அடடா மாம்பழம், இதோட வாசமே சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுது. என் பொண்ணு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா, அம்மா மாம்பழம் வாங்கிட்டு வாமா, சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கா. இன்னைக்குதான் இது என் கண்ணுலயே பட்டிருக்கு.
அப்படின்னு சொல்லி அந்த புறா சுத்தி முத்தி பார்த்துச்சு. அந்த மாமரத்துக்கு பக்கத்துல வேற யாருமே இல்ல அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே அந்த புறாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அட, ஆச்சரியமா இருக்கு, இந்த மாமரத்துக்கு எந்த பறவையும் காவலு காக்கவே இல்லையே. இவ்வளவு பெரிய காட்டுல இவ்வளவு பெரிய மாமரம் இருக்கிறது எந்த பறவையுமா பார்க்கல. அது மட்டும் இல்லாம இந்த மாம்பழங்களை யாரும் சாப்பிட கூட விரும்பலையா? சரி, என்னவா வேணும்னாலும் இருக்கட்டும், பொண்ணுக்காக ஒரு 2-3 மாம்பழத்தை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு மாம்பழத்தை பறிக்க ஆரம்பிச்சுது. அவ்வளவுதான், உடனே கழுகு அங்க வந்துச்சு. ஐயா, நீங்க என்ன இங்க? அட பயப்படாத புறா, நான் இந்த மரத்துக்கு காவல் இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. அவ்வளவுதான், பல்லவி புறா உயிர் பயத்துல அது பறிச்ச மாம்பழத்தை அந்த கழுகுகிட்டயே கொடுத்துருச்சு. அட பயப்படாத, என்ன புறா, உனக்கு மாம்பழம் வேணுமா? ஆமாங்கய்யா, வீட்டுல இருக்கிற என் பொண்ணு எப்ப பார்த்தாலும் மாம்பழம் வேணும் வேணும்னு ஆசையா கேட்டுக்கிட்டு இருந்தா. அதனாலதான் மாம்பழத்தை பார்த்த உடனே ஒரு 2 அவளுக்காக பறிச்சுட்டு போலான்னு நினைச்சேன். அட, அதுல இப்ப என்ன கெட்டு போச்சு, மாம்பழம் எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொன்னதும் புறாவும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு கழுக பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா நீங்க சொல்றது உண்மைதானா? அட உண்மைதான் புறா, நீ மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு போலாம், ஆனா அதுக்கு பதிலா எனக்கு ஏதாவது கொடுத்துரு. ஆனா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைங்களே ஐயா அப்படின்னு புறா சொன்ன உடனே ரொம்ப கோவமா, அதான் உன்னோட உயிர் இருக்கே, அத கொடுக்கலாமே அப்படின்னு சொன்ன உடனேயே பல்லவி புறாவை தாக்க ஆரம்பிச்சுது. அதோட கொக்கால கொத்தி காலால அடிச்சு அடிச்சு ரொம்ப கொடூரமா அந்த புறாவை கொன்னுடுச்சு. இந்த மாமரம் எனக்கு சொந்தம், இதுல இருக்கிற ஒவ்வொரு மாம்பழமும் எனக்கு சொந்தம். யாராவது ஒருத்தங்க இந்த மாம்பழத்தை சாப்பிடணும்னு மாம்பழத்து மேல கை வச்சாங்கன்னா அவங்க இப்படி கொடூரமா சாக வேண்டியதுதான் அப்படின்னு ராட்சச சிரிப்பு சிரிச்சுது. இதுதான்ப்பா நடந்துச்சு. இத எல்லாருமே கதை கதையா சொல்றாங்க. அப்படின்னா நமக்கு இந்த மாம்பழம் வேண்டாமா, வாமா போலாம். ஆனா நீ ஆசையா கேட்டுட்டலப்பா, இரு, அந்த கழுகு எங்கேயாவது இருக்கான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சாரதா குருவி சுத்தி முத்தி பாத்துச்சு. ஆனா எங்கேயுமே அந்த கழுகு இருக்கல. இங்க பாருப்பா வாசு, அந்த கழுகு இங்க எங்கேயும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் போய் ஒரு மாம்பழத்தை பறிச்சுட்டு வரேன். நீ இங்கேயே இருந்து யாராவது வராங்களான்னு பாத்துக்கிட்டு இரு. ஒருவேளை அந்த கழுகு வருத நீ பார்த்தனா காத்துல 2 தடவை பறந்துரு. அத பார்த்து நான் புரிஞ்சுக்கிறேன். வேணாமா, அந்த மாம்பழம் வேணாம், நம்ம பேசாம இங்கிருந்து போயிடலாம்.
பயப்படாதப்பா, அந்த கழுகு வருதான்னு மட்டும் நீ கவனிச்சுக்கிட்டே இரு. அப்படி பார்த்த உடனே நான் சொன்ன மாதிரி செய். அதை பார்த்து அந்த கழுகு கிட்ட மாட்டாம உடனே தப்பிச்சு ஓடி வந்துடுறேன். கொஞ்சம் கவனமா பாத்துக்கிட்டே இரு. ஆ சரிம்மா. இங்க பாருப்பா, மாம்பழத்து மேல இருக்கிற ஆசையில கழுகு வருதா இல்லையா அப்படின்னு கவனிக்காம மாம்பழத்தையே பாத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ரெண்டு பேரையும் ரொம்ப கொடூரமா அந்த கழுகு கொன்னு போட்டுடும். அப்படின்னா மாம்பழம் வேணாம், போலாம் வாமா, எனக்கு பயமா இருக்கு. நான் சொன்னது அந்த கழுகு வருத நீ கவனிக்காம இருந்தா நடக்கும்னு சொன்ன. ஆனா நீ கவனிச்சுக்கிட்டே இரு, அப்ப இதெல்லாம் நடக்காது இல்லையா? அப்படி சாரதா குருவி சுத்தி முத்தி பாத்துக்கிட்டே அந்த மாமரத்துக்கிட்ட போச்சு. அப்போ வாசு குருவியும் சுத்தி முத்தி கவனமா தான் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த கழுகு மட்டும் எந்த பக்கத்துல இருந்தும் வரவே இல்ல. அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, அந்த கழுகு அதே மரத்துல கிளைகளுக்கு நடுவுல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சாரதா குருவியும் வாசு குருவியும் பேசிக்கிட்டு இருந்ததை அது கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஓஹோ, அப்படின்னா இன்னைக்கு எனக்கு சாப்பாடு குருவிதானா? சூப்பர் சூப்பர். இந்த மாமரம் எனக்கு பலவிதமான சுவையான உணவுகளை தான் கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது சாரதா குருவி ஒரு மாம்பழத்தை பறிச்சுது. அவ்வளவுதான், கழுகு ரொம்ப வேகமா பறந்து போய் சாரதா குருவிய தாக்குச்சு. பாவம், சாரதாவோட வாயிலிருந்து ரத்தம் ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. வாசு அப்படின்னு கத்திக்கிட்டே மாமரத்திலிருந்து கீழே விழுந்துச்சு. வாசு குருவி அம்மா கத்துற சத்தம் கேட்டு வேகமா அந்த மாமரத்துக்கிட்ட வந்துச்சு. அடிபட்டு கீழே விழுந்த அம்மாவை பார்த்து அவன் கவலைப்பட்டான். அப்போ அந்த கழுகு மறுபடியும் அவங்க பக்கத்துல வந்துச்சு. சாரதா குருவி கையெடுத்து கும்பிட்டு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், எப்படியும் என்ன சாகடிக்க போறல, என் புள்ளையாவது விட்டுடு. இப்ப வேணும்னா விட்டுடுறேன், வேற என்னைக்காவது மாட்டினானா அப்படின்னு சொல்லி கழுகு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. வலி தாங்க முடியாம சாரதா குருவி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அழுதுகிட்டு இருந்த வாசு குருவி அந்த மாமரத்தை பார்த்து, இங்க பாருமா மாமரமே, உன் மரத்துல இருக்கிற பழங்களை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டதுக்காகவா எங்க அம்மாவை கொடுமைப்படுத்துற, என்ன கஷ்டப்படுத்துற? உன் பழமும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட இருந்த மாம்பழத்தை வாங்கி ரொம்ப கோவமா அந்த மாமரத்தை நோக்கி அடிச்சுது. உன் மாம்பழத்தை தான் உனக்கே நான் கொடுத்துட்டேன் இல்லையா, அப்படின்னா எங்க அம்மாவை எனக்கு திரும்ப கொடு கொடு அப்படின்னு அவன் அழுதுகிட்டு இருந்தான். சாரதா அதை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த மாமரம், வாசு, நீ படுற கஷ்டத்துல உண்மையிலேயே ஒரு அர்த்தம் இருக்கு. நீ எனக்கு கொடுத்த மாம்பழத்தை நான் எடுத்துக்கிட்டேன், உனக்கு நான் தங்க மாம்பழத்தை கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னதுமே தங்க மாம்பழம் காத்துல பறந்துகிட்டே வந்துச்சு. இங்க பாரு வாசு, இந்த மாம்பழத்தை உங்க அம்மாவுக்கு தினமும் சாப்பிட கொடுத்துக்கிட்டே இரு, கூடிய சீக்கிரத்துல உங்க அம்மா குணமாயிடுவாங்க அப்படின்னு சொன்னதும் தாயும் மகனும் அந்த மரத்துக்கு நன்றி சொன்னாங்க. நான் கோவத்துல உன்னை திட்டிட்டேன், தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காத.
பசங்க திட்டுறதுக்கெல்லாம் அம்மா கோச்சுக்கிட்டாங்கன்னா இந்த உலகம் எப்பவோ அழிஞ்சிருக்குமா. ஒரு தாய்க்கு பாசத்தை கொடுத்து பாசமா பாத்துக்கிறது தான் தெரியும். உங்களை பார்த்தா நீங்க ரொம்ப ஏழைங்க அப்படிங்கிறது தெரியுது. உங்களுக்கு நான் தங்க மாம்பழத்தை கொடுத்துருக்கேன். அதை கொண்டு போய் வித்து நீங்க சந்தோஷமா வாழ்ந்துக்கோங்க அப்படி சொல்லி அந்த மாமரம் மறுபடியும் தங்க மாம்பழத்தை கொடுத்துச்சு. வாசுக்குருவி அவங்க அம்மா குருவிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த தங்க மாம்பழத்தை சாப்பிட கொடுத்துக்கிட்டு இருந்தான். சாரதா குருவியும் குணமாயிடுச்சு. அன்னையில இருந்து அந்த மாமரம் கொடுத்த தங்க மாம்பழத்தை வித்து அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.